ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஆறாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். உளைந்திட்டெழுந்த மதுகைடவர்கள் உலப்பில் வலியால் அவர்பால் வைரம் விளைந்திட்டது என்று எண்ணி விண்ணோர் பரவ அவர் நாள் ஒழித்த பெருமான் முனநாள் வளைந்திட்ட வில்லாளி வல்வாள் எயிற்று மலைபோல் அவுணன் உடல் வள்ளுயிரால் அளைந்திட்டவன் காண்மின் இன்று ஆய்ச்சியரால் அளைவெண்ணையுண்டு ஆப்புண்டிருந்தவனே. உளைந்திட்டு எழுந்த மதுகைடவர்கள் உலப்பில் வலியால் அவர்பால் வைரம் விளைந்திட்டது என்று எண்ணி விண்ணோர் பரவ அவர் நாள் ஒழித்த பெருமான் முனநாள் வளைந்திட்ட வில்லாளி வல்வாள் எயிற்று மலைபோல் அவுணன் உடல் வள்ளுயிரால் அளைந்திட்டவன் காண்மின் இன்று ஆய்ச்சியரால் அளைவெண்ணையுண்டு ஆப்புண்டிருந்தவனே. நான் அர்த்தம் பண்ணிக்கிற போது உலப்பில் வலியால், உலப்பில் வலியால்னா எல்லையில்லாத வலி, பராக்கிரமம், வலிமையினால் எழுந்த கிளர்ந்து எழுந்த பெரிய கிளர்ச்சியோடு தோன்றின மதுகைடவர்கள் மதுகைடவர்கள் அவர்பால், மதுகைடவர்கள் என்கிற அரக்கர்களோடு என்னாச்சு? வைரம் பகைமை, வைரம் விளைந்திட்டது என்று எண்ணி, விளைந்திட்டது என்று எண்ணி அவனோடு பகைமை உண்டாகிவிட்டது என்று எண்ணி உழைந்திட்ட, அதனால் வருத்தப்பட்ட. அந்த உழைந்திட்டு கடைசியில் பண்ணிக்கிறோம் நம்ம. இப்படி அர்த்தம் பண்ணிக்கிறோம். உலப்பில் வலி, உலப்பில் வலியால் அங்கேருந்து ஆரம்பித்து எழுந்த மதுகைடவர்கள் அவர்பால் வைரம் விளைந்திட்டது என்று எண்ணி உழைந்திட்டு அஞ்சினார்கள். யார்? விண்ணோர் வா தேவர்கள். அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, அவள் வந்து என்ன பரவ, அவன் வந்து பெருமாள்கிட்ட வந்து வேண்டினான். அவன் திருவடிகளிலே தொழுது உடனே என்னாச்சு பெருமாள் அந்த மாதிரி அவர்கள் வந்து வேண்டிக் கொள்ள அவர் நாள் ஒழித்த பெருமான், மதுகைடவர்களுடைய வாழ்நாளை ஒழித்த பெருமான் சர்வேஸ்வரன். இது வரலையும் புரியுதா உங்களுக்கு? அதாவது மதுகைடவர்கள் அவர்களுடைய வலிமையின் காரணமாக அவர்கள் மேல் பகைமை விளைந்துவிட்டது என்று விண்ணோர் எண்ணி அதனால் பயந்து அவர்கள் பெருமானை தொழ பெருமான் அந்த மதுகைடவர்களுடைய வாழ்நாளை ஒழித்தான். இதுதான் பொதுவான அர்த்தம் ஆச்சு. அப்புறம் முனநாள் இன்னொரு சமயம் வளைந்திட்ட வில்லாளி, வளைவான வில்லு கையில் வச்சுட்டு இருப்பான் அவன். வல்வாள் எயிற்று வலிமையான வாழ் போன்ற பை பற்களை உடையவன் அவன். மலை போல், அப்புறம் பெரிய மலை மாதிரி இருப்பான் அவுணன். அவுணன்னா இங்கே இரணியன். அப்படி இரணியனுடைய இரணியனது உடலை உடல் உடலை வள்ளுகிறால் அலைந்திட்டவன் காண்பின், தன்னுடைய கூர்மையான வளைந்த நகத்தால் பிளந்தவன் தான் பாருங்க இன்னைக்கு இன்று ஆட்சியரால் அலைவெண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. இன்று அலைவெண்ணை உண்டு தயிர் வெண்ணையை திருடி உண்டான் என்பதற்காக ஆட்சியர்களால் தாம்புக்கயிற்றால் கட்டுப்பட்டவன் இருக்கானே, அவன்தான் மதுகைடவர்களை அழித்தான், அவன்தான் இரணியனை அழித்தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது மேலே இருக்கிற மேன்மை, இங்கே இருக்கிற ரொம்ப பாருங்க எளிமையானவன் கண்ணன் அப்படின்னு காமிக்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். உளைந்திட்டு எழுந்த மதுகைடவர்கள் உலப்பில் வலியால் அவர்பால் வயிரம் விளைந்திட்டது என்று எண்ணி விண்ணோர் பரவ அவர் நாள் ஒழித்த பெருமான் முனநாள் வளைந்திட்ட வில்லாளி வல்வாள் எயிற்று மலைபோல் அவுணன் உடல் வள்ளுகிறால் அலைந்திட்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவெண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.